Good morning students. Good morning.
சொல்லுங்கடா, என்னடா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா தரவு காட்சிப்படுத்துதல். தரவு காட்சி முறை யாருக்கும் தெரியுமா? தரவு காட்சி என்பது தரவு மற்றும் தரவுகளை வரைகலையில் காட்சி உருவாக்குறது. வரைகலைனா பிக்சர் கிராஃபிக்ஸ் சொல்லலாம். இது முக்கிய நோக்கம்னாக்கா மனிதர்களுக்கு வந்து படக்காட்சி முறையில் எல்லாருக்கும் காட்சிப்படுத்தும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருக்குது. இது வகைகளாக சொல்கிறோம். இது வகைகள் என்னன்னாக்கா விளக்கப்படம், அட்டவணை, வரைகலை, நிலப்படம், இன்ஃபோகிராம், பேஸ்போர்ட். இது மிக இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இது தமிழாகவும் எழுதலாம், எக்ஸாமில் இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். ஒரு தரவு காட்சி பயன்கள் என்னன்னு பார்ப்போம். இது கூர்ந்து ஆய்வு செய்யவும் இந்த பொருளை வெளிக்காட்டவும் பயன்படுகிறது. அதெல்லாம் இந்த சிக்கல்களை வந்து தீர்க்கிறதுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது தரவுகளுக்கு இடையான இடைவெளியை உருவ வெளிப்படுத்துகிறது. இது நம்ம வெளிப்பு திரையின் பொத்தான்கள் நம்ம பயன்பாடு நம்ம பார்க்கலாம். முகப்பு பொத்தான். முகப்பு பொத்தானாக்கா நம்ம இப்போ கம்ப்யூட்டரில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஹோம் ஸ்க்ரீன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது ஸ்ட்ரைட்டாக ஹோம் ஸ்க்ரீன் வர யூஸ் ஆகுது. பொதுவாக இப்போ எப்படின்னாக்கா இதுதான் ஹோம் ஸ்க்ரீன் சொல்லுவாங்க. முன்னோக்கி பின்னோக்கி பொத்தான் அதை பற்றி பார்ப்போம். இப்போ முன்னோக்கி பின்னோக்கி பொத்தான் ஒரு செயல் முன்னோக்கியும் இல்லைன்னா முந்தைய எழுத்துக்கும் சொல்லலாம், முந்தைய எழுத்துக்கும் இல்லைன்னா முன்னோக்கியும் செல்ல பயன்படுகிறது இந்த பொத்தான். இது கீபோர்டுலையும் பார்க்கலாம். அதை இது எல்லாருக்கும் தெரியும், இது பார்த்துருப்பீங்க. ஆன் ஆக்சிஸ் பொத்தான். இது ஒரு கிறிஸ்டின் சிம்பிள் மாரி இருக்கும். இது கிளிக் செய்து வரைபடத்தில் எந்த இடத்த வேணால் நகர செய்யலாம். அதை வச்சுக்கிட்டு பெரிதாக்க பொத்தான். பெரிதாக்க பொத்தான் என்பது ஒரு ஜூமிங் மெத்தட். இது ஒரு வரைபடத்தை எல்லாம் ஒரு எழுத்து அது சுருக்கவும் இல்லை பெருசாக்கவும் செய்யலாம் அதை வச்சு.
ஜூம் இன் ஜூம் அவுட், இது ஒரு வலது கை அதை இழுத்து சதுரம் போன்று ஸ்கொயர் போன்று இழுத்தாக்கா இப்போ பெரிதாக யூஸ் ஆகும். இதுவே இடது பக்கம் இது சுட்டியில் அது மவுஸு இடது பக்கமாக இழுத்தாக்க சதுரம் மாதிரி இழுத்தாக்கா இது சிறிதாக யூஸ் ஆகுது, சிறிதாக யூஸ் ஆகப்படுகிறது. சப்ளாட் பொத்தான் படம் மற்றும் வரைபடத்திற்கு இடையே உள்ள இடைவெளியை கட்டமைக்க உதவுகிறது. அதாவது படத்தில் உள்ள இடைவெளியை கட்டமைக்க உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. படத்தை சேமிக்கும் பொத்தான். பொத்தான் படங்களை பல்வேறு வடிவங்களில் சேமிக்கலாம். இது எந்த மாடுலேஷனும் சேமிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது கோப்பு முறையிலும் எந்த ஃபைல் அது மாதிரி எது வேணால் சேமிக்கலாம்னு சொல்கிறாங்க. 320ஆம் பக்கத்தில் ஒரு ப்ரோக்ராம் பார்க்கலாம். டேபிள் இம்போர்ட் மேட்பிளாட் பிளை, அது வந்து நமக்கு எப்பவுமே அது ஜென்ரல் தானியமாக இது எப்பவுமே அமைச்சிருக்கணும். ஆல் லேபிள்ஸ், அதில் வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் ரெண்டு விதமாக இருக்குது. மேத்ஸ் படிச்சிருப்பீங்க. Tamil English maths physics chemistry, அதாவது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், அதாவது Y axis X axis, Tamil English இதெல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் 79 மாரி நம்பர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதான் இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்னு சொல்கிறாங்க. அதன்படியில் தான் இந்த வரைபடமானது உங்களுக்கு உருவாக்கப்படுகிறது. அதுதான் PLT bar wise usage. X லேபிளுக்கு name வைக்கிறதுனாக்கா X axis name வைக்கிறதுனாக்கா X Y பிளாட்னு வைக்கலாம். லேபிள் எக்ஸ் லேபிள் அது மாதிரி ஒய் ஆக்சிஸ் நேம் வைக்கணும்னாக்கா பிளாட் டாட் ஒய் லேபிள்னு வைக்கலாம். அது மாதிரி இப்போது வரைபடத்திற்கு தலைப்பு வைக்கிறதுனாக்கா பிஎல்டி டைட்டில் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷோ படத்தை வெளிக்காட்டுறதுக்கு ஷோ பிஎல்டி ஷோ பயன்படுத்தப்படுகிறது. இது மாதிரி இது இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 3 கொஸ்டின் சொல்கிற மாதிரி படிச்சுங்க. பப்ளிக் ஒர்க் மேக்ஸ் போகிறது. தரவு காட்சிக்கும் வகைகள் அதை புரிஞ்சுக்கங்க.
ஃபைவ் மார்க்னு பார்த்தா இது முக்கியமானது, ரொம்ப வெளியீட்டு திரையில் உள்ள பொத்தான்கள் முக்கியமான இது. ஒன் சின்ன சின்ன பாயிண்ட் மட்டும் எழுதினாலே போதும், ரொம்ப விரிவாக எழுதணுன்ற அவசியம் இல்லை. அசல் காட்சி திரையை எப்போதும் வெளிக்காட்டும் அல்லது எப்போ வேணாலும் பெறலாம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. முந்தைய இழுத்திற்கோ அல்லது முன்னோக்கி செல்லவோ முடியும். அது ஒரு சின்ன சின்ன க்ளூ மட்டும் எல்லாம் ரொம்ப விரிவாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைபடத்தை எங்கு வேணாலும் இழுத்து செல்லலாம், நகரலாம். அது ஒரு சின்ன பாயிண்ட்டு பான் ஆக்சஸ்க்கு. பெரிதாக்கும் பொத்தானுக்கு வந்து இது பெருசாக தான் எழுதி ஆகணும், வேறு வழி இல்லை. சப்ளாட் கட்டமைப்பு பொத்தான் படம் மற்றும் வரைவிடத்திற்கு இடையே உள்ள இடைவெளியை கட்டமைக்க உதவுகிறது. அது கொஞ்சம் எழுதி ஆகணும். இது படங்களை பல்வேறு வகையில் சேமிக்க பயன்படுகிறது. இதுதான். வேற கேள்வி கேட்கலாமா உங்களை? செல்வம் பான் ஆக்சஸ் தான். செல்வம் உங்களுக்கு தான். ஒரு முக்கியமான தேவை.
தெளிவு கொண்ட.
சரவணா, உங்களால் பதில் சொல்ல முடியுமா?
கிளிக் செய்து கொண்டே வரைபடத்தில் இழுத்து செல்லலாம்.
நல்ல பதில்.
கிளாப் பண்ணலாம், சரியாக சொன்னால் கிளாப் பண்ண சொல்லு.
பேரரசன், உங்களுக்கு தெரியுமா? சப்ளாட் கூட கட்டமைப்பு. சப்ளாட் கட்டமைப்பு பொத்தான் எதுக்கு யூஸ் ஆகுது? யோசிச்சு பார்த்தா ஒன்றும் தெரியல போல. சரி விடுங்க. விக்னேஷ், உங்களுக்கு என்ன தெரியுமா?
என்னடா ட்ரையாங்களா இப்படி அங்கே அங்கே கார்னர் கார்னராக போகுதுப்பா. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட்.
உழவு பொத்தாங்க என்ன விஷயம்? பார்த்து சொல்லாதீங்க.
இப்பொத்தானை பயன்படுத்தி முந்தைய இடத்திற்கு செல்ல பயன்படும்.
தவறான பதில்.
இது நல்லா கவனிச்சிங்க நான் நம்புகிறேன். இதோ அடுத்த வாட்டி பார்க்கலாம். நன்றி.
முடிஞ்சுதா?
இதோட பாடம் முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்த நாள் பார்க்கலாம். நன்றி மாணவன்.
அங்கே இரு, அங்கே இரு, டேய், அங்கே இரு, வரேன். வா, ஃபோட்டோ எடு சரியா? உங்கள் வீட்டுக்கு போஸ்ட் பண்ணிட்டு. ஏண்டா 2024ல முதல் ஆளாக எடுத்துக்கிறான், கிளாஸ் எடுத்துக்கிறான், காமெடி பண்ணான், ஸ்டாண்டப் காமெடி. டேய் என்னடா இப்படி பண்ணுறது திவாகரா?
Question sir.
சரி, என்னென்ன நடத்தணும் சொல்லு பார்ப்போம்.
தரவு காட்சி ஆகிவியல் சார். அப்புறம் இது முக பொத்தான் பயனாக்கி பொத்தான் அதெல்லாம் சொன்னாங்க.
சரி, அநியாயத்துக்கு பப்ளிக் வர கொஸ்டினாக ரிலீஸ் பண்ணி விட்டாங்கடா. டேய், பப்ளிக் எது எதுலாம் வரும், எவ்வளோ எழுதணும்லாம் வேற சொல்கிற அளவுக்கு வேற லெவலாக போயிட்டான் திவாகர். டேய் சரி, ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் ஆசிரியராக இருந்து அவன் முழுசாவே ஆசிரியராக மாறிட்டான் போல.
ஒரு நாள்.
சரி, என்னடா எப்படி இருக்கு திவாகர் கிளாஸ்? சரவணா சிரிப்பு தான் ஆரம்பத்துலேருந்தே சரவண சிரிச்சு தான் இருக்கிறான், நானே தெரியல. என்னடா எப்படி இருந்த? உண்மை சொல்றா, பரவாயில்ல சொல்லு, உண்மை சொல்லு. நல்லா தான் இருந்ததா? அப்படியே சிரிச்சுடா. எவ்வளோ சின்சியராக கவனிச்சிருந்துருக்கலாம். எப்படி கோர்வையாக சொல்லணும், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலாம் கரெக்டாக பண்ணனா? என்னடா இது எல்லாத்துக்குமே தலையாட்டம். ஆமாம் ஆமான்னு எக்ஸ்பர்ட்டாக டீச்சருங்க எடுத்தால் கூட இது புரியல அது புரியலன்னுவாங்க. எல்லாமே கிளியராக இருந்தா சரி. ஓகே, சரிடா. 2024 அந்த புத்தாண்டில் அதுவும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் பேட்சில் முதல் ஆள் ஒரு நாள் ஆசிரியருக்கு திவாகர் வந்து பாடம் எடுத்திருக்கான். யாருமே எடுக்கிறதுன்னு முன் வராமல் யாராச்சும் எடுங்க எடுங்கன்னு கடைசியாக திவாகர் வந்து நல்லா எடுத்தாலும் நல்லா எடுக்கலையோ, சரியா? எடுறான்னு சொன்னதுக்கு எடுத்தான் பாரு, அதுவே பெரிய விஷயம். சரியா? எல்லாம் உட்காந்துறோம்னா கீழே குஞ்சிக்கிறான், எது கேட்டாலும் நம்ம கிளாஸ் எடுத்தாதான்னு பார்த்தா அவனா கிளாஸ் எடுப்பான்னு பார்த்தா அதுக்கும் கிடையாது. சரியா? அந்த வகையில் திவாகர் கண்டிப்பாக நம்ம ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். சரி, திவாகர் வந்து கடைசி பாடம் 14வது யூனிட்டு தரவு காட்சிப்படுத்துறதுல நமக்காக பாடம் எடுத்திருக்கான். திவாகரோட அனுபவத்தை என்னன்னு கேட்போம். திவாகரோட அனுபவம் என்ன? திவாகர் ஒரு நாள் ஆசிரியராக இருந்திருக்கான். ஆசிரியராக இருக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட கேட்போம். பாடம் எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு கேட்போம். அதே மாதிரி அவனுக்கு பிடிச்ச ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள பற்றி ஏதாச்சும் திவாகர்கிட்ட கேட்போம். திவாகர், அப்புறம் என்ன, அப்புறம் எப்படி நீ ஒரு நாள் ஆசிரியராக இருந்த, எப்படி இங்கே நிற்கிது பாடம் எடுக்கிறது எப்படி இருக்கு, நல்லா தெளிவாக எடுக்கிறியா, என்ன அனுபவம், உங்க அனுபவம் சொல்லு பார்ப்போம் எல்லாருக்கும்.
முதல் வாய் எடுக்கிறதுல கொஞ்சம் பதட்டம் தான் சார்.
பதட்டமா என்ன உட்காந்து அப்படியே ஜாலியாக இங்கே கோதி ஒருத்தன் இதை பண்ணுறான் அதை பண்ணுறான் ஜாலியாக உட்காந்து பண்ணி அது மாதிரி பண்ணலாம். எதுவுமே இந்த பக்கம் திரும்பி நீ வேற
எங்க
எங்க சொல்றீங்க? இந்த பக்கம் நின்று படிச்சுங்கிற அவன் தான் இங்க இருக்கிறானுங்க பசங்க, நீ இங்க நின்று படிச்சுங்கிற. நானும் ரொம்ப நேரமா திரும்ப திரும்பன்னு பார்த்தா
நீங்களும் சார் எங்களை பார்க்கவே மாட்டீங்க.
நான் என்ன பாக்குறேன்? டேய், நான் இங்கிருந்து உங்களை பார்த்து தானே இருக்கிறேன். மேக்ஸிமம் பார்க்காம இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால சரி, நான் இந்த பக்கமாவது உட்காந்து கீழே பார்த்தாலும் பரவாயில்ல, இங்க பார்த்துட்டு கிளாஸ் எடுக்கிறிய, சிரிப்பு வருதா?
அவங்க மூஞ்சி பார்த்து சிரிப்பு வந்து சார்.
டேய், எவ்வளோ சின்சியரா அவங்களாம் பார்த்தே இல்லை, எவ்வளோ பொறியாளர்கள் உட்காந்துருக்காங்க, இன்ஜினியர்ஸு. ஏன்னா எல்லாரும் ஜேஇ எக்ஸாம் எழுதி இன்ஜினியர் ஆக போறானுங்க, பிரைவேட் காலேஜில் போய் சேர போறானுங்க, கவர்மெண்ட் காலேஜ் சேர போறானுங்க, எவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனல் எல்லாம் போய் சேர போறானுங்க. பார்த்தா இது பாரு, சரவண முகத்தை பார்த்தாலும் அவனுக்கு காமெடி வருது. காட்டுறாமா, டேய் சரவணா காட்டுறா ஒரு முறை பாரு, இவன் முகம் பார்த்தாலும் அவனுக்கு காமெடி வருது. அவன் எவ்வளோ சின்சியரா படிக்கிறான்னு தெரியும். எனக்கு சொன்னோடனே பொத்தானு எடுத்து எல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணிட்டான். அந்த பேப்பரை கீழ்ச்சி வச்சுப்பான் போல பப்ளிக்கு. திவாகரே சொல்லிட்டான் கண்டிப்பா வருன்ட்டு. புக் இப்பயே கிழிச்சு பேக்கெட்ல வச்சுப்பான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டா சொல்லிக்கிறேன். சரி, அப்புறம் என்ன இப்பயும் பயமாகுதா?
பயம்லாம் சார்.
ஏன் அப்படியே நர்வஸாக இருக்குமேடா முதல்ல எடுக்கிறதுக்கு?
பதட்டம் எனக்கு இருக்கும் சார்.
பதட்டமா தான், பதட்டம் இருக்கிறது தான் பயம். ஓ, அது வேற இது வேறவா? சரி சரி. ஏன் நீ தான் நிறைய முதல் மார்க்லாம் எடுக்கிறியா? அப்புறம் இப்போ சொல்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாடம் எடுக்கிறதுக்கு. எத்தனை வருஷமா படிச்சுங்கிற, எத்தனை பேர் கிளாஸ் எடுக்கிறாங்க பார்த்துருக்க. பாடம் எடுக்கிறது எவ்வளோ ஈஸியான விஷயம்? ஈஸியாக இருந்தா இருக்கு?
கஷ்டமா சார்.
கஷ்டமா? எவ்வளோ முழு பாடம் நடத்தியா இப்போ?
தினைக்கும் நடந்தா ஈஸியாக தான் சார் இருக்கும்.
தினமும் நடத்தினா தினம் கவனிச்சுன்னு இருக்கேடா. இத்தனைக்கும் உனக்கு வந்து இது கிடையாது, ஏதோ உனக்கு ஈஸியானது மட்டும் தான் சொல்லிக்கிறாங்க.
உட்காந்து பேசுது சார். நடத்தம் பண்ண.
அப்ப ஏன் அதுவும் ஈஸினா எல்லாமே நம்ம அதையும் தான் மனுஷங்களா பண்ணிட்டு இருக்காங்க. அது நாமளும் பண்ணணும். நம்ம அந்த மாதிரி பண்ணா அடுத்து இப்போ காலேஜ்லாம் போனாங்க செமினார் எடுக்கணும். இங்கே டீச்சிங்னா இங்கே ஏதோ டீச்சர் ஜாப் வந்தால் மட்டும் கிடையாது, அது ஒரு பார்த்து ஆக்சுவலாக நம்மளாம் வந்து இப்போ நீங்கள் காலேஜ்லாம் போகணும்னா அதெல்லாம் கட்டாயம். அது கண்டிப்பாக ஆளுக்கு வந்து ஒரு யூனிட் 2 யூனிட்லாம் கொடுப்பாங்க. செமினார் எடுக்கணும், கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணணும், நிறைய நடக்கும். உங்களை உன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டாக இருந்து வரவங்க தான் அங்கே டீச்சராகவும் வராங்க, எல்லாரும் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்போ நீயும் பண்ணலாமே. இதுக்கப்புறம் நல்லா பண்ணுறியா?
ஆமாம்
இது என்ன ட்ரையல் தானே இது?
சார்.
ஆமாம், இது என்ன கிளாஸ் ஆகுது? ஏன்னா இது கணக்கில் சேர்த்துக்கிற மாதிரிடா இருக்கு. யோசிச்சு பாரு. இது சும்மா இந்த பிள்ளையார் சொல்லி போகிற மாதிரி ஹோம் ஒர்க் பண்ணி வச்சுருக்குது. இதெல்லாம் கிளாஸ் கிடையாது. நீ மாநில பேசிட்டு இருக்க, அவன் மாணவன் உட்காந்து பாரு, எல்லாம் சிரிச்சுங்கிறானுங்க எல்லாரும். நீ டீச்சர் அப்படிதான் இருக்கியா? நீ எல்லாம் அடுத்த பேர் சிரிச்சுங்கிறான். அப்படின்னா நீ எடுக்க சரியில்லைன்னு அர்த்தமா, இல்லாட்டி என்ன காரணம்? உனக்கே சிரிப்பு வருதுன்னா யோசிச்சு பாரு. எவ்வளோ ஆசிரியரா இருந்து நீ டீச்சரா இருந்தா உன்னை பார்த்தா அவனுக்கு சிரிப்பு வருதுன்னா எந்த பக்கம் திரும்பி எடுக்கிறேன்னா அப்புறம் எப்படி தான் எடுக்காத? அது எல்லாமே ஏ டு இசட்ரா. நமக்கு ஏற்கனவே தானே சொன்னோம். நீ உள்ள அவனை இன்வைட் பண்றது வந்து நீ டீச்சரா இருக்கணும். நீ எப்படி அந்த இடத்துல இருப்ப அப்படின்னு எத்தனை டீச்சர் பார்த்துருப்ப இது வரைக்கும்? எவ்வளோ சாருங்க, எவ்வளோ மேடம் பார்த்துருப்ப, என்ன பண்றாங்க? நீ என்னடான்னா சிரிப்பு வருதுன்ற, அவனும் சிரிக்கிறான், நீயும் சிரிக்கிற. கொஸ்டின் கேட்கறது, நம்ம தெளிவாக சொல்றது, சப்போஸ் ஒருத்தன் வந்து சரியா ஆன்சர் பண்ணனா அவனை பாராட்டுறது, இல்லை இப்போ சிரிச்சிருந்தாலும் அவனை எவ்வளோ பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும், இல்லை கண்டிச்சாவது இருக்கணும். பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும்னு கிடையாது, எதுவுமே இல்லை. நீ மாதிரி அப்படியே இருக்கும் ஒரு கிளாஸ் இருக்கும், யோசிச்சு பாரு. அப்போ கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட்
கோவத்தை வெளிப்படுத்த மாட்டேன் சார்.
கோவத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னா அப்போ இவனுங்க எல்லாம் நீ பாடம் நடத்திக்கிறப்ப டான்ஸ் ஆடிட்டு விளையாட்டு பாட்டு பாடுங்களா? அப்போ
ரொம்ப
அப்போ கிளாஸ் எடுக்கிறப்ப சிரிக்கிறான்றது இதை விட உச்சகட்டமா இருக்குது. ஒன்றும் புரியலடா.
சிரிச்சு இருந்தால் அவங்க நல்லது தான் சார்.
ஏய், நம்ம என்ன இங்க சிரிப்பு யோகாவாடா சொல்லி கொடுக்குறோம்? டேய் ஐயோ, யோகா சென்டர்ல சிரிச்சிட்டு இருப்பாங்க பாத்திருக்கியா?
இந்த போராக போகக்கூடாது சார், போராகவே போகக்கூடாது சார்.
சிரிச்சா வந்து ஆ ஓ, இப்போ வந்து நீ 2 மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்ட, கண்டினியூவா ஓவரா அப்படியே கருத்தை வாரி வாரி தெளிச்சதுல அவனுக்கு போர்.
கொஞ்சமாக
டேய் என்ன? சரி பரவாயில்ல, அவன் வேற கான்ஃபிடண்டா இருக்கான் போல இருக்குது. சரி அதை விட்டுருவோம், பாவம் அவன். இவனுக்கு பிடிச்ச யாராச்சும் இருப்பாங்களே, அவன் யாருன்னு கேட்கலாம். சரிடா, உனக்கு பிடிச்ச சாருங்க இல்லை அதான் ஆசிரியர் ஆசிரியர்கள் யார் இருப்பாங்க ஸ்கூல் லெவலில்? இது வரலும் படிச்சதுல இதோட நீ ஸ்கூல் லெவலுக்கான இது முடிச்சுட்டு காலேஜ் போக போற, யாராச்சும் உனக்கு பாடம் எடுத்த ஆசிரியரோ ஆசிரியருக்கோ நன்றி சொல்லணும் அப்படின்னா யாரு? இது எங்களோட பகிர்ந்துக்கலாங்க.
மேக்ஸ் சார்.
எங்க எந்த சார்? நம்ம சார், நம்ம சார் சொல்றியா?
ஆமாம் சார்.
சொல்லு வேகமா சொல்லு, அதான் ரெக்கார்ட் ஆக தராதடா. நம்ம பள்ளியில இருக்கக்கூடிய தாமரை செல்வன் சார் வந்து திவாகருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஆசிரியரா சொல்றேன்டா. ஏன்டா காரணம்டா?
பாடம் நடத்தும் சரி, ஒரு படிக்காத பசங்க கூட நல்லா உட்கார வச்சு புரியாத பையன் கூட புரிய வைப்பார் சார்.
சரி, உனக்கு வந்து அவர்கிட்ட இம்ப்ரெஸ் ஆனது அது. சரிடா, நம்ம தாமரை செல்வன் சார் என்டிஎஸ் சாருக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து திவாகர் சார்பாக ஒரு நன்றி தெரிவிப்போம். நம்ம திவாகருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் நம்ம பள்ளியில வேலை பார்க்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கணினி கணிதம் வந்து தாமரை செல்வன் சார். கண்டிப்பாக அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம் திவாகர். சரிடா, வேற ஏதாவது எதுவும் பகிர்ந்துக்கிறியா? சரி, ஓகேடா.
ஆமாம்.
அடுத்து இவனுக்கு ஒரு பரிசு ஒரு பேனா ஒன்று கொடுப்போம். நமக்குலாம் இன்னைக்கு ரொம்ப அழகா முதல் ஆண்டோட தொடக்கத்திலேயே நமக்கு ஒரு வகுப்பு எடுத்து, அதுவும் வந்து சொல்லுவோம். நான் சொல்லு சொல்லு சொல்லு.
படிக்கிறதுனா வாய்ப்பு பப்ளிக்.
ஏய், இவன் ஆசிரியர் ஆயிட்டா நீ, இவன் இருந்து ஆசிரியர் ஆயிட்டா நீ ஒன்றும் சரிடா. ஏய், நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆசிரியரா இருந்து பாடம் எடுத்த திவாகருக்கு நம்ம இந்த பரிசு கொடுப்போம். சரி சரி, அடுத்த ஆள் யார் போடுறா?